என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் எழுபத்தி ஒன்றாவது வசனம். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான ஒரு வார்த்தை, சங்கீதக்காரன் சொல்லுகிற வார்த்தை. அறுபத்தி ஏழாவது வசனத்திலே சொல்லுகிறார், நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன். எழுபத்தி ஒண்ணுல சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது. அப்போ ஒரு உபத்திரவம் தேவன் அனுமதிக்கும் போது, அல்லது ஒரு சோதனை, ஒரு நெருக்கம் தேவன் அனுமதிக்கும் போது, அதற்கு முந்தைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரத்தில் நமக்கு உண்டாகிற நெருக்கத்தை பார்க்கிறோமே தவிர இந்த நெருக்கம் எதனால வருகிறது என்பதை நம்ம யோசிக்கிறது இல்லை. இந்த நெருக்கம் எதனால் வருகிறது என்பதை நாம் யோசிப்போமானால் நாம் ஆண்டவர்கிட்ட எப்படி கேட்போம் தெரியுமா? ஆண்டவர் இந்த நெருக்கத்தை மாற்றும் என்கிற ஜெபத்தோடு நிறுத்தி விடாமல், இந்த நெருக்கம் உண்டாக காரணமாக இருந்த கிரியைகள், நான் தெரிந்தெடுத்த சில தவறான வழிகள், அதிலிருந்து என்னை மாற்றும் ஆண்டவரே, அதிலிருந்து என்னை திருத்தும் ஆண்டவரே என சொல்லி அந்த ஒரு உணர்வுள்ள இருதயத்தோடு நாம் தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம், நாம் ஜெபிப்போம். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? நம் பல நேரத்தில் ஆண்டவர் ஏன் என் வாழ்க்கையில நெருக்கத்தை அனுமதிச்சிங்க, ஏன் எனக்கு மட்டும் நெருக்கத்தை அனுமதிச்சிங்க, இப்படிதான் நம்ம புலம்புகிறோமே தவிர ஏன் இந்த நெருக்கம்? தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தர் யாரிடத்தில் அன்பு கூர்ந்து யாரை சேர்த்து கொள்ள சித்தமா இருக்கிறாரோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். ஆமென். தகப்பனுடைய சிட்சை என்பது பிள்ளையை அழிப்பதல்ல நோக்கம், பிள்ளையை திருத்துவதே, செம்மையான வழியில் நிற்க பண்ணுவதே நோக்கம். தாவீது ரெண்டு வார்த்தையை சொல்லுகிறார், கவனிங்கள். நான் உபத்திரவப்படுவதற்கு முன். அடுத்த வார்த்தை சொல்றார், நான் உபத்திரவப்பட்டது. அப்போ அந்த உபத்திரவத்திலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டார் ஆண்டவர். எப்பொழுது? அவருடைய பிரமாணங்களை எப்பொழுது காத்து நடக்க தாவீது தன்னை விட்டு கொடுக்கிறானோ, தாவீதின் வாழ்க்கையில இருக்கிற உபத்திரவம் அங்கே முடிகிறது. என்றைக்கும் கர்த்தர் சோதிக்க மாட்டார். ஒன்று பேதுரு ஒன்று ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது, கொஞ்ச காலம் பலவிதமான சோதனை, கொஞ்ச காலம். இப்ப நான் வழி மாறி போகிறேன், என்னுடைய பாதை மாறுகிறது, என்னுடைய லக்கு மாறுகிறது, என்னுடைய தரிசனம் மாறுகிறது. கர்த்தர் சிட்சிக்கிறார், முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நெருக்குகிறார். அப்படி நெருக்கும் போது நாம் நம்முடைய பிழைகளை உணர்ந்து, நம்முடைய வழிகளை உணர்ந்து, நாம் நம்மை சீராக்கும் போது, நம்மை திருத்தி கொள்ளும் போது அங்கே உபத்திரவம் அங்கே ஆண்டவர் முற்றுப்புள்ளி வைக்கிறார். எனவே தான் நான் உபத்திரவப்படுகிறது என்று தாவீது சொல்லவில்லை, நான் உபத்திரவப்பட்டது.
இன்னும் சோதனையின் பாதையில் நின்று கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், சோதனையை நீக்கும் என்கிற ஜெபத்தை மாத்திரம் முன்வைக்காமல், ஆண்டவரே இந்த வேதனைக்கான இந்த நெருக்கத்துக்கான காரணங்கள் என்னில் இருக்குமானால் அதை எனக்கு உணர்த்தி என்னை திருத்தி என்னை உம்முடைய செவ்வையான வழியிலே நடத்தும் என்று உண்மையாய் நம்மை ஒப்பு கொடுத்து நாம் தேவ சமூகத்தில் கேட்கும்போது தேவன் அவருடைய பிரமாணங்களை காத்து நடக்கத்தக்க இருதயத்தை தருவது மாத்திரமல்லாமல் உபத்திரவத்துக்கும் தேவன் முற்றுப்புள்ளி வைப்பார். நாமும் சொல்லுவோம், நாங்கள் உபத்திரவப்பட்டது நல்லது. ஆமென். உபத்திரவப்படுகிறவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் உபத்திரவப்பட்டது என்று. யோசேப்பின் வாழ்க்கையில உபத்திரவம் வந்துச்சு, ஆனால் உபத்திரவத்திலிருந்து அவர் வெளியே கொண்டு வந்தார். கொஞ்ச காலம் பலவித சோதனை. எதற்காக? நம்மை நாம் ஆராய்ந்து நாம் சோதித்து அறிந்து பிரமாணங்களின்படி கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்முடைய வழிகளை திருத்திக் கொள்ளவும் செவ்வையான பாதையிலே நடக்கவுமே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, நீர் எதை செய்தாலும் எங்கள் வாழ்க்கையில நன்மைக்காகவே செய்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் வழி விலகி போகாதபடி உம்முடைய பிரமாணங்களின்படி நடக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். நாங்கள் உபத்திரவப்பட்டது நல்லது என்று சொல்லத்தக்கதாக நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு வெளிச்சத்தையும் ஆண்டவரே ஒரு விசாலத்தையும் கர்த்தர் கிருபையாய் கட்டளையிடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.